வருஷம் கவர்மெண்ட்ல நெல்லு மூட்டைக்கு முன்னூறு ரூபாயும் கரும்பு டன்னுக்கு ஐநூறு ரூபாயும் நிர்ணயம் பண்ணிருக்காங்க. எத்தனை மூட்டை இருக்குன்னு பார்த்து கையெழுத்து போட்டு எல்லா மூட்டையும் லாரில ஏத்தி விடு.
சார் ஒரு நிமிஷம். நாங்க விவசாயிகளை சேர்ந்து ஒரு மூட்டை நெல்லுக்கு ஐநூறு ரூபாயும் ஒரு டன் கரும்புக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கவர்மெண்ட்ல மனு கொடுத்துருக்கோம். ஆனா திடீர்னு நீங்க வந்து இந்த விலை சொல்றது நியாயமா தெரியலையே.
நியாய நியாயம் பேசுறதுக்கெல்லாம் நான் இங்க வரல. இது நான் பிக்ஸ் பண்ண விலை இல்லையா, கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ண விலை.
அப்ப கவர்மெண்ட்டே அனுப்புங்க.
என்னையா திமிரா? நான் யார் தெரியுமா? ஆபீசர். ஆபீசர் தான் கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் ஆபீசர்.
ஏன் சார் நான் தெரியாம தான் கேட்கிறேன். உழைக்கிறது நாங்க, களத்துக்கு வந்ததும் விலை நிர்ணயிக்கிறது நீங்களா? விவசாயத்துக்கு உரம் வாங்க போனா ஒரு கடையில ஒரு மூட்டை யூரியாக்கு இருநூறுன்றா, இன்னொரு கடையில இருநூத்தி பத்துன்றா, இன்னொரு கடையில இருநூத்தி முப்பதுன்றா. கேட்டா என்னுடைய பொருள் நான் பிக்ஸ் பண்றதா விலைன்றா. இதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான விலையை உங்களால பிக்ஸ் பண்ண முடியுமா சார்? இது பாருங்க, உழைச்சி உழைச்சி உடம்புல உப்பு பூத்திருக்கு. நம்ம குளிச்ச கரையிற ஒரு சாதாரண சோப்பு அது கூட வாங்கி குளிக்க முடியல. ஏன்னா கம்பெனி விலை ஆறு ரூபாய், அது டீலர் கிட்ட போகும்போது எட்டு ரூபாய், சப் டீலர் கிட்ட போகும்போது பத்து ரூபாய், நாம வாங்கும் போது பன்னெண்டு ரூபாய். இதுக்கு ஒரு நிலையான விலையை உங்களால பிக்ஸ் பண்ண முடியுமா சார்? போன வாரம் இடிஞ்சு போன சிவரை பூசுறதுக்கு வாங்க போனேன். ஒரு மூட்டை இருநூறு ரூபாய்ன்னு சொன்னாங்க. அதே ஆந்திரால நூத்தி இருபது ரூபாய். இடையில இருக்கிற எண்பது ரூபாய் எங்க போச்சு, யாருக்கு போச்சு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கெல்லாம் ஒண்ணுதான் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி மேடையில போட்டு பாட்டெல்லாம் பாடுறாங்க. ஆனா சாதாரண ஒரு சிமெண்ட்லயே ஒருமைப்பாடிலேயே எங்க போய் சொல்றது, யார்கிட்ட போய் சொல்றது? சொன்னா முட்டாளன்னு சொல்லுவாங்க. டெல்லியில ஒரு லிட்டர் பெட்ரோல் இருபத்தாறு ரூபாய், அதே பெட்ரோல் மெட்ராஸ்ல முப்பது ரூபாய். அப்ப டெல்லியில இருக்கிறவங்க புண்ணியம் பண்ணவங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க பாவம் பண்ணவங்களா?
லுக் மிஸ்டர், இதெல்லாம் அந்த ஸ்டேட்டோட economical status. You can't understand that.
Excuse me please, even I know the economical status. I mean tragic economical status of our country. போன வருஷம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி எண்பத்தி நாலு கோடி கடன் வாங்கிட்டு இருந்த நம்ம இந்தியா இந்த வருஷம் மூணு கோடி ஜாஸ்தியா இருக்கு. அந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது நீங்களும் நானும் சம்பாதிக்கிற ஒரு ரூபாயில நாற்பத்தாறு பைசா வட்டியாவே கொடுத்துட்டு இருக்கோம். That is the real economical status of our country. போன வருஷம் வந்த மழை வெள்ளத்துல நாங்க விதைச்ச பயிர் அத்தனையும் அழிஞ்சு போச்சு. அதுக்கு வாங்கின கடனுக்கு வட்டி கூட இன்னும் கட்ட முடியலங்க. இந்த நிலைமையில விவசாயிங்க எப்படிங்க நிம்மதியா வாழ முடியும்? நிவாரணம் கொடுக்க வந்த மந்திரி ஹெலிகாப்டர் விட்டு கீழே கூட இறங்காம முந்திரி பறிப்பை சாப்பிட்டு அப்படியே டெல்லிக்கு போயிட்டாரு. இது யாரும் சிரிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல, எங்க மாதிரி விவசாயிகளோட நிலைமை உங்க மண்டையில சரியா ஏறணுங்கிறதுக்காக சொல்றேன். எங்க பொருளுக்கு விலை பிக்ஸ் பண்றதுக்கு நீங்க யாரு? இத பாருங்க, அவன் அவன் உற்பத்தி பண்ண பொருளுக்கு அவன் அவன் விலை பிக்ஸ் பண்ணிருக்கான். அதே மாதிரி நாங்க உழைச்சி சம்பாதிச்ச பொருளுக்கு நாங்க சொல்றதா விலை. நான் கடைசியா சொல்றேன், ஒரு மூட்டை நெல்லுக்கு ஐநூறு ரூபாய், ஒரு டன் கரும்புக்கு ஆயிரம் ரூபாய். இது குறைச்சு கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
என்னையா அது எல்லாருமே சேர்ந்து கலாட்டா பண்றீங்களா?
நாங்க கலாட்டால
ஆபீசரே, நாங்க மனு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு? அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? இப்ப என் பையன் எத்தனை கேள்வி கேட்டேன், அதுல ஒரு கேள்விக்காவது பதில் சொல்லுங்க. இத பாரு, எங்க கோரிக்கை நிறைவேற்றுறதா இருந்ததுன்னா களத்து மாட்டில் நெல்லு, இல்லைன்னா வெளியே போ.
கவர்மெண்ட் ஆபீசர் பார்த்து கை நீட்டி பேசுறியா நீ? நம்ம யாருங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டாம். தண்டோரா போட்டு எல்லா நெல்லையும் லாரியில ஏத்துங்கயா.
மூட்டை தொட்டு நீ. இத பாரு, ஒரே ஒரு நெல்லு மணியை தொட்டால் கூட கையை வெட்டி போடுவேன்.
கையை வெட்டிடுவேடா நீ, வெட்டிடுவேடா நீ.
ஆமாயா.